வணக்கம். ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜனனி. ஒரு மான் மழுவும் சிறு கூன் பிறையும் சடைவார் குழலும் விடைவாகனமும், சடைவார் குழலும் விடைவாகனமும் கொண்ட நாயகனின் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே, நின்ற நாயகியே இடபாகத்திலே. ஜனனி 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 ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ, ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ, ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ. சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் சன்மார்க்கங்களும் சப்ததீர்த்தங்களும் ஷண்மார்க்கங்களும் சப்ததீர்த்தங்களும் அஷ்டயோகங்களும் நவயாகங்களும் தொழும்பூங்கழலே மலை மாமகளே, தொழும்பூங்கழலே மலை மாமகளே, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, லிங்கரூபிணியே மூகாம்பிகையே. ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, லிங்கரூபிணியே மூகாம்பிகையே. பல ஸ்தோத்திரங்கள் தர்மசாஸ்திரங்கள், பல ஸ்தோத்திரங்கள் தர்மசாஸ்திரங்கள் பணிந்தேத்துவதும் மணிமேதிரங்கள், பணிந்தேத்துவதும் மணிமேதிரங்கள். சக்தி பீடமும் நீ, சக்தி பீடமும் நீ, சர்வமோஷமும் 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 நீ, சக்தி பீடமும் நீ, சர்வமோட்சமும் நீ. ஜனனி ஜனனி ஜஹம் நீ அகம் நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஜனனி ஜனனி ஜஹம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ. நன்றி.